Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
விஜய் நியூஸ் ஆல்ரெடி ஒரு பரிசளிப்பு விழாவில் பேசி ஒரு திமுக எதிர்ப்பு நிலைப்பாடை பயங்கரமாக காட்டிட்டாருன்னு ஒரு பேச்சு இருந்தது.
ஓ
அடுத்ததுல பார்த்தா புஷ்ஷுன்னு புஷியான அந்த மாதிரி அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி புஷ்ஷுன்னு ஆகிட்டதா பேசுகிறாங்க. ஆனால் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு விதமான கருத்து சொல்கிறாங்க. விஜய் வீட்டை வந்து அளந்தாங்க, விஜய் வந்து பயந்துட்டாரு, விஜய் பயப்படுற ஆளும் கிடையாது. இன்னொன்று திமுகவுக்கும் தெரியும் இது வந்து தேவையில்லாமல் வந்து நம்ம கை வச்சு ஒருத்தரை ஃபேமஸ் ஆக்கக்கூடாது, தேவையில்லாத வேலை இது. உடனே வந்துட்டு சாதிச்சிட்டாரு, நீட்டை பற்றி தைரியமாக பேசிட்டாரு, திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா, விஜயோட இந்த ரெட்டை நிலைப்பாடுன்னு சொல்றதா இல்லை விஜயோட ஸ்டாண்டை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நூற்றம்பது கோடி ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர். அது வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சினிமா துறைக்கு போக விரும்பலை. இருந்தாலும் ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு வந்த ஒருத்தர்
பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா இருந்துட்டு அதை தூக்கி போட்டுட்டு வராரு.
அதை தூக்கி போட்டு அரசியலுக்கு வராருனாவே அது சும்மா யோசிக்க வர மாட்டார். அது எதுவுமே யோசிக்காம எதுக்கு நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன, இதில் எது வச்சு நம்ம மேலே வருவோம் அப்படிங்கிறது வந்து யோசிக்காம இல்லை. இதுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு பாயிண்ட் முன்னுதாரணமாக சொன்னால் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு நடிச்சிட்டு இருக்கிற போது இதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஆச்சு. அவருக்கும் வந்து அப்போ பீக்கில் மிகப்பெரிய வசூல் சக்கரவர்த்தின்னு தான் சொல்லுவாங்க எம்ஜிஆர். அதெல்லாம் விட்டுட்டு தான் இதுக்கு அதாவது சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வர்றார். ஒரு நிர்பந்தத்துக்கு காரணமாக வந்தார். அன்னைக்கு வந்து கலைஞர் வந்து கிட்டத்தட்ட அந்த ரசிகர் மன்றத்தவே காலி பண்ணி தன்னோட மூக்காமுத்து ரசிகர் மன்றம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதையெல்லாம் எம்ஜிஆரோட ரசிகர்களாக மாற்றுறதுக்கு ஐடியா, எம்ஜிஆரோட ரசிகர்களாக மூக்காமுத்து ரசிகர்களாக அவர் மாற்றுறதுக்கு போது அடிமடியிலேயே கை வைக்கிறாருன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அப்போ தான் கோபம் வந்து சரி நம்ம அரசியல் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வர்றாரு.
கட்சி ஆரம்பிச்சு சிஎம் ஆகி வரலாறு ஆயிட்டாரு.
ஓகே, இது எதுக்காக சொல்ல வரேன்னா அதே சூழ்நிலை தான் இவருக்கும் வந்துருக்குது.
ம்
உள்ளே வந்துட்டாருனாவ அவர் வந்து சினிமாவில் வந்து கை வைப்பாங்க, அடிமடியில் கை வைப்பாங்க. அது வந்து விஜய்க்கு தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக பிரச்சனை ஆகும்னு அவருக்கு தெரியும்.
ம் ம் ம்
இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுக்கு ஒரே வழின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறவங்கள விஜய் நம்பவே இல்லை. அவர் ஒன்றா பிஜேபி இல்லைன்னா காங்கிரஸ், ரெண்டு கட்சியோட சப்போர்ட் இல்லாமல் உள்ளே நுழைஞ்சிருக்க மாட்டார். உள்ளே நுழைஞ்சாதான் இவ வந்து அவருக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். டெல்லியில் வந்து ஒரு லாபி வேணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து விஜய் வந்து காங்கிரஸா இல்லை பிஜேபியா அப்படிங்கிறத இப்போது நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ இந்த கேள்வி தான் உங்களுக்கு முன்வைக்கணும்னு வந்துட்டேன். நீங்களே அந்த லீடை கொடுத்துட்டீங்க. இப்போ வந்து முதல்ல வந்து பிஜேபி பி டீம்னு சொன்னாங்க, நம்மளே செய்தியை பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு திமுக ஆதரவு, திமுகவோட பி டீம்னு வந்து நம்ம பிஜேபியிலேருந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. நீட்டை பார்த்து பயந்துட்டாரு அப்படி இப்படின்னு இவங்க சொல்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிதம்பரம் அன்று செய்த வேலையை இன்று விஜய்க்காக வேலை செய்வதாக ஒரு விஷயம் வந்திருக்கு. எஸ் ஏ சந்திரசேகரும் சிதம்பரமும் நெருங்கிய தொடர்புல இருந்து ஸோ காங்கிரஸோட மூவ்மெண்ட் போகிறதாகவும் ஸோ நேஷனல் பாலிடிக்ஸ் தனக்கு சேஃப்டியாக இருக்குன்னு விஜய் நினைக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
நீங்கள் சொல்கிற விதத்துக்கு ஒரு ஒரு போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை ஒரு பேச்சு பேசினார். அதாவது காங்கிரஸ் விழாவில் ஒரு பேச்சு பேசுகிறாரு.
ம் ம்
நம்ம என்ன எத்தனை நாளைக்கு தான் நாம் வந்து ஒரு கூட்டணி சுமந்துட்டே போயிட்டு இருக்கிறது, நமக்குன்னு ஒரு தனித்தன்மை காட்டணும்.
அந்த பொதுக்குழுவில் பேசும்போது ஈவி கே எஸ் இளங்கோவன் எழுந்திரிச்சு போய் நின்று அப்படிலாம் பேசக்கூடாது, திமுக தயவுல தான் வந்திருக்கணும், நீங்கள் அதுக்கு கண்டனமும் பதிவு பண்ணீங்க.
ஆமாம், இது எதுக்காக இது சொல்ல வர்றேன்னா, இப்போ ஏன் நம்ம வந்து இவங்க பின்னாடியே போயிட்டு இருக்கோம், திமுக பின்னாடியே நம்ம ஒழிஞ்சிட்டு இருக்கோம். நமக்குன்னு ஒரு நமக்கு ஏற்கனவே காங்கிரஸ் வந்து தி தமிழகத்தை ஆண்ட கட்சி, அறுபத்தேழு வரைக்கும் ஆண்ட கட்சி, பல முதல்வர்கள் உருவாக்கிய கட்சி காங்கிரஸ்.
ம் ம்
ஏன் அது முன்னாடி வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து எஸ் ஏ சந்திரசேகருக்கு தெரியாமல் இல்லை, அவங்க அப் மகன் வந்து விஜய்க்கும் தெரியாமல் இல்லை. ஏன்னா வந்து சிதம்பரம் போன்ற ஒரு பக்குவமான அரசியல் தலைவர்கள்
ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகரையும் நம்ம வந்து அசால்ட்டாக கடந்து போயிட முடியாது. அவர் வெறும் இயக்குனர் மட்டும் கிடையாது. அவர் எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீதிக்கு தண்டனை எல்லாம் வந்து புரட்சிகரமான படங்கள் தான் அது.
அப்போது இப்போ வந்து
ஸோ அவருக்கு வந்து அவரோட சித்தாந்தம் வந்து கலைஞர் பாசறையில பாசறையிலேருந்து வந்தவர் அவர்.
அதாவது ப சிதம்பரம் வந்து சாதாரண ஆட் கிடையாது. ஏற்கனவே வந்து தமிழகத்தில் என்னென்ன நிலவரங்கள் போயிட்டுருக்கு, அவர் ஆரம்பத்திலேயே வந்து திமுக அப்படிங்கிற பிடிக்காத நிலைமையில் இருந்தால் கூட, பிடிச்ச நிலைமையில் இருந்தால் கூட தர்ம சங்கடமாக அவங்களோட ட்ராவல் பண்ணாங்க. அன்னைக்கு இருந்தே வந்து பிடிக்காது திமுக வந்து ஒரு மாற்றான் தோட்டத்து மல்லிகை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பார்ப்பார். ஸோ வந்து நீங்கள் சொல்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு டைம் இருக்குது. ஏன்னா இப்போ சித விஜய் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கி வச்சுருப்பாரு அப்படிங்கிறது. தி இப்போ காங்கிரஸும் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்த்தாங்கன்னா இருபது பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுவாங்க. அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டணி ஆகும் அப்படிங்கிறது வந்து சிதம்பரம் தெரியாத விஷயம் கிடையாது. ஈஸியாக கால்குலேட் பண்ணுவாங்க. அதை வந்து மேலிடத்துக்கும் பேசியிருப்பாங்க. இப்போ அது விஜய்க்கும் தெரியாமல் இல்லை. இப்போ வந்து ஏற்கனவே வந்து இப்படி ஒரு கூட்டணி போடலாம் அப்படிங்கிற வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் வந்து கோட் படங்கிறது வந்து அவங்களுக்கு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு விஜய்க்கு.
அது அவரோட கடைசி படம், அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் பெரிய ஒரு வசூல் சாதனை ஏற்படுத்தணுன்ற ஒரு விருப்பத்தில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் அது வந்து எந்த விதத்துலையுமே வந்து இடர்பாடு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், அதே சமயத்தில் இன்னும் வந்து ஒன்றரை வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு, அதுக்குள்ளே வந்து திமுக பகச்சக்கூடாதுங்கிறது வந்து விஜய் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து மதுரையில் அவர் மாநாடு நடத்த போகிறாரு. அப்போ வந்து சில விஷயங்களை பேசித்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ஆளும் திமுகவை நேரடியாக பகச்சக்கூடாது அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுத்து தான் நகர்ந்துட்டு இருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து நீட்டுக்கு வந்து தமிழக ஆமாம், தமிழகத்துக்கு வந்து நீட், தமிழக சட்டமன்றத்தில் நீட்டுக்கு எதிராக வந்து தீர்மானம் போட்டாங்க, அதை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி பேசுனதுக்கு காரணமே அதுதான்.
அது அவரோட அப்பாவோட அட்வைஸா இருக்குமா? ஆ.
ஸோ வந்து தன்னுடைய அரசியலில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கரெக்டாக வச்சுட்டு போகிறாரு. அதனால ஒரு வெளிப்பாடு தான் பிஜேபியும் இவங்க அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ வந்து பிஜேபி பி டீமா இல்லை காங்கிரஸ் பி டீமா அப்படிங்கிறது வந்து
அதான் அந்த ஒன்றிய அரசுன்னு சொன்னதுதான் ஹைலைட்டு.
அது ஆமாம், யூனியன் கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே அவங்க சொல்லிக்கிறத அதே எடுத்து பேசுகிற போது உங்களுக்கு திமுக கூட சேர்ந்து டிராவல் பண்ணுறாரு அப்படிங்கிறத நினச்சேன்.
ம் ம் ம்
இப்போது நட்புல வந்து கூடி கெடுக்கிறதுக்கும் எதிர்த்து நின்று கெடுக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் வித்தியாசம் இருக்குது. இப்போ விஜய் வந்து கூடி தான் கெடுக்க போகிறாரு அப்படிங்கிறதா அப்படி.
ம் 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 ம்
ஏன்னா கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிறது வந்து அப்போ பேசிட்டோம். ஆனால் இப்போ வந்து நான் வந்து திமுகவோட தான் ட்ராவல் பண்ணுவேன் அப்படிங்கிறது விஜயோட ஸ்டாண்டு.
ம்
இப்போ விஜய் அப்படி தான் போவார், அப்படி ஒரு சூழ்நிலை தான் ஆக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்.
அது வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ வந்து தனக்குன்னு எப்போ எதிர்க்கணும் அப்போ வர்ற போது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலில் மு க அதாவது உதயநிதி ஸ்டாலினா இல்லை விஜயா அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் எடுபடும் வரும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை கொண்டு போவாங்க.
ஸோ இந்த பிரபகண்டாவை தான் கொண்டு வருவாருன்றீங்களா? இப்போ சீமான் விஜய் கூட்டணின்ற மாதிரி தான் கடந்த வாரங்கள நேற்று வரைக்கும் அப்படிதான் இருந்தது.
ஆமாம்,
ஆனால் இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் எல்லாமே மாறுது இல்ல?
கண்டிப்பாக மாறுது. இது வந்து கரெக்டாக, அதாவது சார்
ம். சீமானோட கூட்டணி விரும்பலையா இல்லை யார் யாரை வேண்டான்னு சொல்றாங்க?
சார் திரைத்துறையில் வந்து காசு சம்பாதிக்கிறதும் சரி புகழை சம்பாதிக்கிறதும் சரி விஜய் அறிந்த விஷயம். ஆனால் அதே திரைத்துறையில் இருந்த சீமான் வந்து என்ன சம்பாதிச்சாரு? மக்கள் செல்வாக்கு சம்பாதிச்சாரா? சினிமா இது சம்பாதிச்சாரா? பணம் சம்பாதிச்சாரா? இல்லை. அதே நிலைமை தான் இங்கேயும். அரசியலில் வந்து சீமான் வந்து பணம் சம்பாதிக்க மாட்டார், மக்கள் செல்வாக்கும் சம்பாதிக்க மாட்டார் அப்படிங்கிறத அவரோட அதே ஸ்டாண்டில் தான் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் விஜய் எப்படி இல்லை, மக்கள் செல்வாக்கு சம்பாதிக்கணும் பணமும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஸ்டாண்டில் தான் அவர் போவார்.
சிஎம்மாவும் ஆகணும்.
ஆமாம், அதுக்கு சீமானை வச்சிருந்தா வேலைக்கு ஆகாது.
ம்.
சீமானை
இன்னொன்று, சீமான் கூட போகும்போது யார் முதல்வர்ன்ற அந்த ஈகோ விஷயம் வரும், தலை தூக்கம்.
ஆமாம்
அதுவும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் சீமான் தான் என்னோட என்னோட தம்பி, என்னோட தம்பி, என் தம்பிக்காக நான் நிற்பேன் நிற்பேன் சொல்றேன். எந்த இடத்துலையும் இவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு சீமான் சதவீ எட்டு சதவீதம் ஆனதுக்கு.
ம்
ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் சீமானோட நான் இருந்தேன். அப்புறம் ஒரு பத்திரிகையில் சொன்னார், ஒரு லாங் டிரைவ் போனாங்க பீச்சில், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்
ஆனால் இப்போ வந்து ரூட் மாறிடுச்சுல, யூட்டன் வந்து காங்கிரஸ் பக்கம் போட்டாங்களோ.
அதாவது சீமான் கூட வந்து விஜய் சேர்றதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாய்ப்பு இல்லை. யதார்த்தமான அரசியல் கள நிலவரம் இது. அவர் கூட சேர்றதுனால வந்து விஜய்க்கு வந்து அதாவது என்ன சொல்கிறது, தமிழகத்தோட முடிஞ்சு போயிடும். அவர் அவங்களோட சேர்ந்து பண்ணனா ஒன்றா நீ தலைமை பொறுப்பேற்பு, இல்லைன்னா நான் தலைமை, ரெண்டு பேர்த்துக்கு தலைமை ஈகோ பிரச்சனை வந்துடும், நீ எனக்கு பின்னாடி வா அப்படின்னு தான் சொல்லுவார் சீமான். கண்டிப்பாக நீ துணை முதல்வர்.
இப்போ வரப்போற பிரச்சனையும் அதுதான்.
ஆனால் வந்து சீமான் வந்து எக்காரணத்தை கொண்டு காம்ப்ரமைஸ் இது சமாதானமே ஆக மாட்டார். நான் தான் முதல்வர், நான் தான் கூட்டணி கட்சி தலைவர், நான் தான் சொல்கிறத கேட்கணும், நான் சொல்கிறத பிட் நோட்டீஸ் அடிக்கணும், நான் சொல்கிறத போஸ்ட் அடிக்கணும் அப்படிங்கிறதா என்னோட தேர்தல் வியூகம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமானை வந்து இது செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஸ்டாண்டு தான் சீமானோட ஸ்டாண்டு.
என்ன கலந்து ஆலோசிக்காமல் எதையும் செய்யக்கூடாது.
இதுக்கு வந்து விஜய் ஒத்து வருவாரா?
மாட்டார். அவர் வந்து இவ்வளவு தூரம் பேச மாட்டார், வாயடிக்க மாட்டார், சொல்ல மாட்டார். அவர் சைலண்ட்லாம் போயிடுவார். நமக்கு உண்டான எது வேலையோ அதை மட்டும்தான் பார்ப்பார். அதாவது அது வந்து விஜயோட ஸ்டைலு அப்படித்தான் இருக்கணும். உங்கள்கிட்ட பேசுகிறத விட நான் பேசாமல் என்னோட வேலையை பார்த்துட்டு இன்னொரு கூட்டணி அமைச்சிட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஏன்னா உங்களோட பேசி பேசி எனக்கு பிராணவாயு போயிடும். அதனால் வந்து நான் காங்கிரஸோ இல்லை பிஜேபியோ நான் சேர்ந்துட்டு அங்கே போய்க்கிறேன், எனக்கு ம்
நேஷனல் லெவல் பாலிடிக்ஸு கட்சியை டெவலப் டைரெக்டாக மேலே கொண்டு போகலான்னு பார்க்குறாரு.
மேலே கொண்டு போய்க்கலாம். அதே சமயத்தில் எனக்கு வந்து இன்கம் டேக்ஸு, இடி ரைடு, அந்த ரைடு ஏதாச்சும் வந்தால் கூட அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது அவரோட ஸ்டாண்டு.
ம்
இவர் கூட நின்று இருந்தால் என்னது அப்படிங்கிறத இவரோட ஸ்டாண்டு. ஸோ வந்து இந்த விஷயத்தில் சீமான் தனித்து விடப்படுவார். அவர் எதிர்பார்க்க மாட்டார், சீமான் எதிர்பார்க்க மாட்டார். சீமான் எதிர்பார்க்கறது வேஸ்ட் தான் அப்படிங்கிறதான் அது. சீமான் வந்து தனது கொள்கை, அவர் வந்து அவரோட ரீதியாக கொள்கை ரீதியாக நம்ம எதையும் குறைத்து மதிப்பிட்டு பேசல. அருமையான கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லா விஷயத்திலும் கரெக்டாக போயிட்டுருக்காரு. அவரு தனக்கு உண்டான தேவையானவங்களை கூட கூட்டணி செய்து அவர் வந்து நாளைக்கு வந்து எனக்கு கூட்டணி வேண்டாம், நான் வந்து அதிமுக கூட போகிறேன், அவங்க கொடுக்குற வந்து கூட்டணி ஆட்சி கூட கூட்டா கூட நான் போயிடுவேன், தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிமுக கூட கூட்டணி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இவர் இந்த நிலைமையில விஜய் இந்த ஸ்டாண்ட் எடுக்கிற போது கண்டிப்பாக அவர் வந்து தனிச்சு போட்டியிட மாட்டார் சீமான் அப்படிங்கிறத வந்து அப்போது தேவைகளை உணர்த்தும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்பாக இருக்குது.
ஓகே, நம்மளோட கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.